Let's go.
வணக்கம் நண்பர்களே, welcome to wonders of Himalaya season one episode six. இந்த எபிசோட்ல ஒரு ஆச்சரியமூட்டுற இடத்துக்கு தான் நான் உங்களை கூப்பிட்டு போக போறேன். அந்த இடம் நிச்சயமா உங்களுக்கு பிடிக்கும். இது நவராத்திரியோட எட்டாவது நாள். ஏற்கனவே நம்ம காளி தேவியோட தரிசனத்தை முடிச்சிருக்கோம். அதை தொடர்ந்து இப்போ ஓம் பர்வதத்தை நோக்கி பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். Finally we reached Om Parvat. மவுண்டனில் ஸ்னோ இல்லை, பட் ஓம் கிளியராகவே தெரியுது. யூஸ்வலாக என்ன சொல்கிறாங்கன்னா க்ளவுட்ஸ் கவர் ஆகிட்டு ஓம் கூட தெரியாதான். பட் நம்ம லக் இன்றைக்கி ஓம் கிளியராகவே தெரியுது. நான் மேலே போய் கிளியர் வியூ எடுக்கிறேன். We are blessed. ஓம் நம சிவாய. இது நம நம சிவாய. Our bad luck, snow is not there.
No need to be worried, bro.
Om is visible. ஓம் நம சிவாய. நண்பர்களே, இன்றைக்கு நான் நடந்து போயிட்டு இருக்க இடம் ஒரு தனித்துவமான இடம். ஒரு தெய்வீக மலைக்கு எதிரில் நான் நடந்து போயிட்டு இருக்கேன். அந்த தெய்வீக மலையின் பெயர் Om Parvat, ஓம் பர்வதம் என்று சொல்லலாம். இதன் அடிவாரம் தான் நாபித்தலம். அந்த இடத்த நான் உங்களுக்கு மேலே போனதுக்கப்புறம் ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறேன். இங்கே நிற்கிறது, நடக்கிறது ஒரு பயணமே இல்லை, அது ஒரு ஆன்மீக அனுபவம். இது ரொம்ப செங்குத்தான ஒரு ஏத்தம் தான். எனக்கு ஓம் இந்த இடத்துல இருந்தே விசிபிளாக தெரியுது. பட் கேமராவில் என்னால் ஃபோக்கஸ் பண்ண முடியாது. நான் இன்னும் கிட்ட போயிட்டு கேமராவில் ஃபோக்கஸ் பண்ணுறேன். இந்த இடத்துக்கு வந்ததுலேருந்து ஒரு அமைதியான ஒரு சூழல் என் நெஞ்சத்தை குடிக்கொள்ளுது. ஏற்கனவே தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு நாள் ரொம்ப ஹை ஆல்டிடியூடில் நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். அங்கேயே நான் தங்கியிருக்கேன். சவுத் இந்தியனான எனக்கு இந்த ஹை ஆல்டிடியூட் ஒத்துக்கலை. என் முகமெல்லாம் வீங்கி இருக்குது, முகமெல்லாம் கருத்து இருக்குது, எனர்ஜி பத்தலை, மூச்சு விட கொஞ்சம் சிரமமாக இருக்குது. கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் அடி உயரத்துக்கு மேலே நான் நடந்துக்கிட்டு இருக்கேன். செங்குத்தான ஏத்தம்.
நாபி என்றால் நம்முடைய உடலின் மையப்புள்ளி போல. இந்த இமயமலை தொடரில் பூமியின் ஆற்றல்களின் மையம் இந்த நாபி தலமே என்று நம்பப்படுகிறது. கடல் மட்டத்திலிருந்து சுமார் பதிமூணாயிரத்தி ஐநூறுலேருந்து பதினஞ்சாயிரம் அடி உயரத்தில் இருக்குது இந்த இடம். இது குஞ்சி கிராமத்திலிருந்து சுமார் ஒன்பதுலேருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு. ஓம் பர்வதம் நோக்கி செல்லும் பாதையில் இது ஒரு புனித இடம். இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இதுதான் நாபி. இங்குள்ள காற்று வேற மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொரு மூச்சும் பிரம்மாண்டமான அமைதியுடன் கலந்திருக்கும். இங்கிருந்து தான் ஓம் பர்வதின் முதல் தரிசனம் கிட்டும். பல யாத்திரைகள் இங்கேயே நின்று தியானம் செய்கிறார்கள். ஏனென்றால் இதுவே பூமியின் நாபி, த காஸ்மிக் நாவல் பாயிண்ட் என்று அழைக்கப்படுகிறது. இப்ப நேரா பாருங்க, வானம் நெருங்கும் இடத்தில் ஒரு மலை தெரியுது இல்லையா, அதுதான் Om Parvat. அதிசயம் என்னவென்றால் இந்த மலை மீது இயற்கையாகவே ஓம் என்ற எழுத்து உருவாகியுள்ளது. பனிப்பொழிவு இருக்கிற நேரத்துல இந்த ஓம் வெள்ளை கலர்ல தெளிவா தெரியும். நம்ம வந்திருக்க நேரம் பனியெல்லாம் உருகி இருக்கு. அந்த ஓம் நீங்க உத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது போன்ற இயற்கை நிகழ்வு உலகத்துல வேற எங்கேயுமே இல்லை. அது மனித கை வேலை இல்லை, இது இயற்கையின் சித்தம், அதாவது சிவனின் சித்தம். இந்த ஓம் வடிவம் சாஸ்திரங்களின்படி பிரம்மா, விஷ்ணு, மகேசன் ஆகிய மூவரின் சக்தி ஒன்றாக கலந்து உருவானது. இங்கு உள்ள உள்ளூர் மக்கள் இதை அபராஹிமாலய சிவலிங்கம் என்று சொல்றாங்க. சில துறவிகள் இதை சிவனின் மூச்சு வெளிவரும் இடம் என்றும் சொல்றாங்க. நீங்கள் சில நொடிகள் அமைதியாக அந்த மலையை பார்த்தீங்கன்னா அந்த ஓம் சின்னம் உங்கள் மனதை பிடித்து இழுத்துவிடும். இந்த தருணத்தில் நான் உணர்ந்தது, சிவன் எங்கும் இருக்கிறார் என்பதற்கு இது உயிருடனான சான்று.
शिकाराय नमः शिवाय तस्मै शिकाराय नमः शिवाय। ॐ नमः शिवाय। ॐ नमः शिवाय। वसिष्ठ कुम्भोद्भव गौतमार्य मुनीन्द्रदेवार्चित शेखराय।
பனிப்பொழிவு இருக்கிற நேரத்தில் இதே மலை இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, இப்படி தான் தெரியும். என்னால் இந்த இடத்த விட்டு நவர முடியல. பல மணி நேரம், கிட்டத்தட்ட பல வினாடிகளாக எனக்கு தோணுச்சு. அங்கேயே உட்காந்து அந்த ஓம் பர்வத்தோட அழகை ரசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ॐ नमः शिवाय। यज्ञस्वरूपाय जटाधराय पिनाकहस्ताय सनातनाय।
சில அடிகள் நான் வந்து போகும்போது அங்கே ஒரு சிவாலயம் எனக்கு தெரிஞ்சுது. பட் அது ஆர்மி பேஸ் உள்ளே இருந்ததுனால என்னால் சில பகுதிகளை ரெக்கார்ட் பண்ண முடியலை. ஏன்னா எனக்கு பர்மிஷன் கிடையாது. நேராக கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். உள்ளே போய் பார்த்தீங்கன்னா நம்ம சிவபெருமான் அற்புதமாக உட்காந்துருக்காரு. எனக்கு முன்னாடியே ஹர்ஷித்தும் ஊர்மிளா அம்மாவும் உள்ளே போய் உட்காந்துட்டாங்க. நான் வெளியே இருந்து சிவனோட அழகை ரசிச்சுக்கிட்டு இருந்தேன். எல்லாம் கொஞ்ச நேரம்தான். ஊர்மிளா அம்மா உடனே பக்தியோட ஹர்ஷித்க்கும் எனக்கும் திலகம் வச்சு ஆசீர்வாதம் பண்ணாங்க. நான் உள்ள கர்ப்ப கிரகத்தில் போய் உட்காந்துட்டேன். மனதளவில் என் சிவனோட பேச. ஓம் நம சிவாய. நான் அங்கே அமர்ந்து தியானம் செய்தேன். சில நொடிகளில் உடம்பில்லாத உணர்வு, மூச்சு மெதுவாகி மனம் முழுக்க வெற்றிடமாகியது. அப்போது திடீர்னு ஒரு நிகழ்வு நடந்தது. விளக்கு அனைத்தும் அணைக்கப்பட்டு தானாகவே எரிந்தது. இது இயற்கையா இல்லை சிவனின் லீலையா? சொல்ல தெரியல. அந்த நேரத்தில் உள்ளே ஒரு குரல், நீ பயணிக்கிற பாதை வெளியில் இல்லை, அது உன் உள்ளே தான். அந்த தியானத்தின் போது கண்ணை திறந்த போது வெளியே Om Parvat அந்த ஓம் வடிவத்தோடு தெளிவாக ஜொலித்தது. அந்த நிமிடம் எனக்கு தோன்றியது, இது தியானமில்லை, இது தெய்வம் என்னுள் வெளிப்பட்ட தருணம். ஓம் நம சிவாய. இங்கே நான் உணர்ந்தது, தூரம், உயரம், குளிர் எதுவும் சிரமமாக இல்லை. ஏனெனில் இந்த இடம் சிவனின் சுவாசம் போலிருந்தது. ஓம் நம சிவாய. அவரை நான் பார்த்து கொண்டிருக்கும் போது பல மணி நேரங்கள் சில வினாடிகளாக மாறின. நாங்கள் கிளம்பும் நேரம் வந்த உடனே ஓம் பர்வதம் மேகங்களுக்குள் ஒளிந்து கொண்டது. அதாவது தரிசன நேரத்தை முடித்து விட்டுக்கொண்டது. ஓம் நமச்சிவாய. ஈசனிடம் நன்றி சொல்லி அந்த இடத்திலிருந்து பிரிய முடியாமல் பிரிந்து வந்தேன். இங்குள்ள ஒவ்வொரு கல், ஒவ்வொரு காற்று மூச்சும் ஓம் என்று ஒலிக்கிறது. நம்ம நினைவூட்டுகிறது, சிவன் எங்கும் இருக்கிறார், நம்முள் கூட இருக்கிறார். நாபிதலம், Om Parvat, அந்த சிவாலயம் மூன்றும் சேர்ந்து புனித மூவுருவம். இந்த பயணத்தில் நான் பார்த்தது மலை அல்ல, நான் கண்டது எனது மனதின் உச்சிமுனை. நீங்கள் எல்லாருமே நிச்சயமாக ஒரு நாள் இந்த இடத்துக்கு வரணும் நண்பர்களே. இந்த மலையை நேரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு ஓம் ஒலிக்கும். ஓம் நமச்சிவாய. இது உங்கள் அன்பு நண்பன் சுரேஷ் கண்ணன். இந்த வீடியோ கொண்டு வர்றதுக்கு நான் பயங்கரமான ஸ்ட்ரகிள் அனுபவிச்சிருக்கேன். அது சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன், ஆனால் மிகப்பெரிய கஷ்டம்.
இந்த ஹிமாலயன் சீரீஸ் முடித்து உங்கள் கிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு நான் படாத பாடுபட்டிருக்கேன் நண்பர்களே. இது எல்லாமே சிவபெருமானுக்கு செய்கிற தொண்டாக தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவரோட அடியார்களான நீங்கள் இதையெல்லாம் பார்க்கணும். நிச்சயமாக நீங்கள் எல்லாருமே இந்த இடத்துக்கு ஃபிசிக்கலாக போவீங்க நான் நம்புகிறேன். என் கூட இதே மாதிரி ட்ராவல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட கம்யூனிகேட் பண்ணுங்கள். நிச்சயமாக ஒன்றா சேர்ந்து பயணிப்போம். அடுத்ததாக நான் எந்த இடத்துக்கு போகணுன்னு ஆசைப்படுறீங்களோ அதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாரோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்த எபிசோட் ரொம்ப முக்கியமான எபிசோட். இல்லையா? Om Parvat Yatra முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் Adi Kailash. நெக்ஸ்ட் உங்களை ஆதி கைலாஷில் சந்திக்கிறேன்.